அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? இந்த கதை அந்தண அம்பேத்கர், எழுதியவர் தெரிசை சிவா. நம்ம பதிப்பகம் வெளியிட்ட தாச்சி சிறுகதை புத்தகத்தில் இதை படித்தேன். ரொம்ப ஒரு இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக எல்லாரும் பேச தயங்குகிற ஒரு களம் இது. ஆனால் பேச வேண்டிய ஒரு நாட்டு நடப்பும் கூட. அதிகாரம் ஒரு மனிதனுடைய கையில் சிக்கும்போது என்னென்ன ஆகுது அப்படின்றத மையமாக வச்சு இந்த கதையை எழுதியிருக்கிறார். இன்னும் எத்தனை நாள் ஆகும் கேட்கும்போதே அந்த குரலில் ஒரு வேதனை தெரியுது. அந்த அந்த மனிதன் ஒரு வயதான மனிதன், வெளுத்த தாடியும் அந்த ப மனிதனை பார்க்கும்போதே பரிதாபமாக இருக்குது. அது எப்படி சாமி சொல்ல முடியும்? புஞ்சை நிலம்ன்றாங்க, அந்த இடத்துல வீடு கட்டுற அனுமதி எப்படி கொடுக்குறது? கேஸ் நடக்குதுல்ல, அது முடியாது சாமி அப்படின்னு அதிகார தோரணையில் மாரிமுத்து பேசிக்கிட்டு இருக்கார். அது நிறைய பேர் கட்டியிருக்காங்களே அங்கே, இன்னைக்கு கூட என் இடத்துக்கு பின்னாடி உள்ள இடத்துல வேலை நடந்துக்கிட்டு இருக்கே அப்படிங்கிறாரு. அவங்கெல்லாம் கை காசை போட்டு கட்டுறாங்க சாமி, பேங்க் லோன் வரணும்னா இதை வந்து அப்ரூவல் கொடுக்கணும், இதை கொடுக்க முடியாது, ஏன்னா இது புஞ்சை நிலமாக இருக்குது அப்படின்றாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்ட்டு அவருக்கு தாக்காட்டி அனுப்பி வச்சிடறாரு மாரிமுத்து. அப்போது அவரும் வேறு வழி இல்லாமல் கிளம்பி போயிடுறாரு. அரசு அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலர் மாரிமுத்து வந்து கேட்டவர் வந்து கிருஷ்ணசாமி அப்படின்ற ஒரு கோயில் பூசாரி. அவர் வந்து சொந்த வீடு கட்டணுன்றது நீண்ட நாள் கனவு. அந்த கனவு நிறைவேறதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பேங்க் லோன் வரணும்னா இந்த வீட்டுக்கு பட்டா அனுமதி வேணும், அதை வந்து இவர் தான் கொடுக்கணும். இவர் கொடுக்க மறுக்கிறார். காரணம் என்னென்னா, இவர் கோயில் பூசாரி, இவர் ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியிலிருந்து வந்து இப்போ படித்து முன்னேறி ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறாரு. இருந்தாலும் மனசுக்குள்ளே இவங்க என்னை ஒரு காலத்தில் எங்களுடைய மூ மூதாதையர்களை அடிமைப்படுத்தியிருந்தாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்பு இவங்களுக்கு இருக்குது. அப்போ மாசாணமும் அவங்கள சேர்ந்தவர்ன்றனால அந்த பியூனாக இருக்கிற மாசாணம் அந்த அலுவலகத்தில் அவர்கிட்ட இவர் பேசிக்கிறார். என்னப்பா அவர் என்ன சொல்கிறாரு கோயில் போத்தி அப்படிங்கிறாரு. இன்னும் நம்ம சைன் இல்லாமல் அவர் எதுவும் செஞ்சிட முடியுமா? ஒரு காரியம் நடக்காது. ஒரு காலத்தில் நம்மளை அடக்கி வச்சுருந்தானுங்கல்ல, இப்போ பாரு நம்மளை பார்க்க நடையாக நடக்கிறாங்க அப்படின்னதும், அது நடக்கட்டும் நடக்கட்டும், தலைமுறை தலைமுறையாக ஆண்டு அனுபவிச்சாங்கல்ல, இப்போ கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி தான் இருக்கட்டுமே அப்படிங்கிறாரு பியூன் மாசாணம். அடங்கி ஒடுங்கிறது முக்கியம் இல்லையா, முதல்ல நிமிர்ந்து நிற்கிற முதுகு கொஞ்சமாவது குனியணும், அதிகாரம் செஞ்ச வாய் கொஞ்சம் கெஞ்சட்டுமே அப்படிங்கிறாரு. நம்மளும் கொஞ்ச நாள் ஆண்டு பார்ப்போம்டா அப்படின்னு இவர் சொல்கிறதாக, மாரிமுத்து சொல்கிறதாக அந்த உரையாடல் போகுது.
ஆனையோ பூனையோ இல்லை, அவர் மாசாணம் சொல்லுவார், ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்ல சார் அப்படின்னதான். ஆனையோ பூனையோடா, மனுஷனை மனுஷன் மதிக்கணும், அது என்ன தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு இவங்க நம்மளை என்னென்ன பாடுபடுத்துனாங்க அப்படின்னு பேசும்போது அவர் சொல்கிறாரு மாசானா, ஐயோ இவர் பரவாயில்ல, இவங்க அப்பாலாம் வந்தப்போ அரை கிலோமீட்டர் முன்னாடியே நம்ம தள்ளி நிற்கணும், அப்படிலாம் சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்ப்பாங்கன்னு அந்த பழைய காலத்திய வாழ்க்கை முறையில் இவர்களும் இவர்கள் முன்னோர்களும் பட்ட துன்பத்தையும் அடக்குமுறையும் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதனாலே இவர் அலைய விடணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. சரி, யார் இவர் அப்படின்னா கிருஷ்ணசாமி அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிற கோமதி அம்மன் கோயிலுடைய பூசாரி. அவங்க குடும்பமே வழி வழியாக அந்த கோயிலில் பூசாரியாக இருக்கிறாங்க. அந்த கோயிலில் விழுகிற தட்டில் விழுகிற அர்ச்சனைக்கு விழுகிற காணிக்கை காசு, அது போக இவங்க தனியாக ஒரு பலகாரம் செஞ்சு விற்கிற தொழில் நடத்துகிறாங்க. இதுதான் அவங்களுடைய வருமானம். இந்த வருமானத்தில் தான் கிருஷ்ணசாமி ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த காசில் ஒரு வீடு கட்டுறதுக்காண்டி இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போது இந்த கோயில் விட்டு இவர் எங்கேயும் போயிருக்கலாம்னா போயிருக்க முடியும். ஆனாலும் இவருக்கு அந்த கோமதி அம்மன் மேலே பக்தி, அந்த பக்தியினால் அந்த கோயிலை விட்டு வெளியேற மனசு இல்லாமல் அவர் அங்கேயே பூசாரியாக இருந்துக்கிட்டு இருக்கிறார். அவங்க குடும்பம் பரம்பரை. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அனுமதிக்காக இவர் அலையும் போது இவ்வளோ பிரச்சனையில் இவர் எதிர்கொள்ள நேரிடுது. மாரிமுத்துவோட மனைவி வந்து அவங்க ஒரு பக்திமான். அவங்கள பொறுத்த மட்டும் தன்னுடைய வேண்டுதல் நேர்த்திக்கடன் இதனால தான் கணவருக்கு ஒவ்வொரு படியாக முன்னேற்றம் நடக்கிறது, அவரோட ப பதவி உயர்வு வருகிறது அப்படின்னு அவங்க பக்தியாக இருப்பாங்க, கோயிலுக்கு போக வர்றது இருப்பாங்க. இப்பயும் கூட அவருக்கு அடுத்தது ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் ஆகணுன்ற ஒரு நேர்த்திக்கடனோட அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மாரிமுத்துக்கு ஒரு சிந்தனை வருது. இவரை அனுப்பியாச்சு, இந்த கிருஷ்ணசாமியை போயிட்டு வாங்க பார்ப்போம் அப்புறம் அப்படின்னு அனுப்பின பிறகு மனசுக்குள்ளே ஒன்று ஓடுது, நம்ம ஏன் இப்படி நடந்துக்கிறோம்? சக மனிதன் என்பதை தாண்டி இனத்தையோ படிப்பையோ முன்னிறுத்தி வரையறுக்கப்படும் சமுதாய அதிகாரங்க தான் ஒரு மனுஷன் மீது இன்னொரு மனுஷன் ஆதிக்கம் செலுத்த வைக்குது. தவிர்க்க முடியாத இந்த கட்டமைப்பு சமுதாய நடைமுறைக்கு கட்டாயம்னாலும் மனிதனால் மனிதனுக்கு இழைக்கப்படும் அதிகார துஷ்பிரயோகம் இது. நம்ம இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, அவர் அவர் என்ன செய்வார் அப்படின்னு இவர் மனசு சஞ்சலம் வேறப்படுது. இனிமே பண்ண வேணாம், அடுத்த தடவை அவர் வரும்போது சைன் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அன்னைக்கு இவங்க நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக கோமதி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. போகும்போது இவர் சொல்லித்தான் போயிருக்கார். அவர் வந்து தெரிஞ்சவர் தான் அந்த கிருஷ்ணசாமி பூசாரி, நம்ம போனால் மரியாதை இருக்குன்ற மாதிரி தான் போயிருக்கார். அங்கே போனால் வரிசையில் நிற்கிறாங்க. திடீர்னு கூட்டம் வந்துடுது, தள்ளு முள்ளாகி கடைசி ஆளுக்கும் பின்னால் இவர் தள்ளப்பட்டுறாரு மாரிமுத்து. இங்கேருந்து அவர் கிருஷ்ணசாமி ஐயர் இப்போ பூசாரியை வந்து கை காட்டுறாரு, கண் காட்டுறாரு, கையை காட்டுறாரு. அவருக்கு எதுவுமே தெரியல, அந்த இருந்து பார்த்த மாதிரியே இருக்குது. ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த சலனமும் இல்லை. வழக்கம் போல் அவர் ச பாட்டு பாடி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ இவங்க மனைவி வேற திட்டுறாங்க, இப்போ உங்கள் பேச்சுக்கு தான் நீங்கள் பெரிய இதாக பேசுறது, உங்களுக்கு சாமியை தெரியும்னு சொன்னீங்கல்ல, கொஞ்சம் முன்னே போகக்கூடாதா அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. கடைசியில் நீங்கள் ஒரு வகைக்கும் கொள்ளாது அப்படின்னு கோவப்பட்டு கிண்டல் பண்ணுறாங்க அவங்க மனைவி. இது எல்லாம் நடந்து முடியும் போது இவர் கடைசியாக அந்த வெயில் காலம் வேறு, வரிசையில் நிற்கிற நனைஞ்சு போய் இருக்கும்போது மனைக்கு மண்டைக்குள்ளே ஓடுது, நீ வரவேல சைன் வாங்க நான் பார்த்துக்கிறேன், உனக்கு சைனே போட மாட்டேன்னு மனசுக்குள்ளே கங்கணம் கட்டிக்கிறாரு. கடைசியாக கிட்ட நெருங்கும் போது ஒரு அம்மாவுக்கு முன்னாடி இருந்த அம்மாவுக்கு சாமி வந்து ஆடி தட்டை தட்டி விட்டு இவங்க கொண்டு போன பூஜை பொருட்கள்லாம் கீழே வேற விழுந்துருது. இப்போ சகுனமும் சரியில்லாமல் போச்சு வான்னு இவர் கோவத்தை அப்படின்னு இவங்க மனைவி நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இவர் கோவத்தில் சண்டை போட்டு வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கிளம்பி வந்துடுறார். இங்கெல்லாம் நிற்க வேணாம், இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு வந்துடுறார். வந்து இருக்கார். மறுநாள் அலுவலகத்துக்கு போகும்போது இவருடைய ப்ரொமோஷன் ஆர்ஐ ஆக வேண்டிய ப்ரொமோஷன் வந்து கேன்சல் ஆகி வேறு யாருக்கோ கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த மாசான ஆறுதல் சொல்கிறார், விடுங்க சார், பணத்தை கொடுத்து போஸ்டிங் வாங்கியிருக்காங்க, நியாயப்படி பார்த்தா நீங்கள் தான் ஆர்ஐ ஆயிருக்கணும் அப்படின்னதும், போஸ்டிங் வரா கூட பிரச்சனை இல்லைப்பா மாசானா, சீனியாரிட்டியில் மொதல் ஆளாக இருக்கிறேன் நான், போஸ்டிங் தராக்கு பொய்யா ஒரு காரணம் சொன்னாங்க பார்த்தியா, அதான் என்னால் தாங்க முடியலை அப்படிங்கிறார். பணம் விளையாடும்போது என்ன வேணாலும் சொல்லுவாங்க சார், அது பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறார். இப்படி இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு போன வருத்தம், கோபம், அந்த ஆற்றாமை, கட்டுப்பு எல்லாத்துலையும் இருக்கும்போது கிருஷ்ணசாமி மறுபடியும் சைன் வாங்குறதுக்காக உள்ளே வர்றார். அவருக்கு இங்கே நடந்த எதுவும் தெரியாது, மாரிமுத்து அன்னைக்கு வந்து வரிசையில் நின்னதும் தெரியாது. உள்ளே வந்ததுமே இவர் எல்லார் மேலே இருந்த கோவத்தை இந்த மாரிமுத்து அவர் மேலே இறக்குறாரு. சாமி உங்களுக்கு இன்னும் அப்ரூவல் இன்னும் ரெடி ஆகலை, ஏற்கனவே மாசாணத்திட்ட சொல்லியிருந்தேனே, எதுக்கு அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்றத. தம்பி எல்லாம் பேங்க் லோன் கூட அப்ரூவ் ஆயிடுச்சு, உங்கள் கையெழுத்து மட்டும்தான் பாக்கி, நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடு கட்டிடுறேன், எனக்கு பெரிய கனவு இது அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிடுறேன், முன்னாடியும் சொல்லியிருப்பார், உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிடறேன் அப்படின்னதும், என்ன சாமி இது பண்ணுறீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நானே போலீஸ் ஃபோன் பண்ணி எனக்கு லஞ்சம் கொடுக்குறாருன்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், ம வயசுக்கு மரியாதை கொடுத்தா வாங்கிட்டு போங்க சாமி அப்படின்னு திட்டி திட்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் டக்குன்னு கோவப்பட்டு கோவப்பட்டுல விரக்தி ஆகி என்னடா இது ஒரு இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களேன்னு வெளியேறிடுறார். வெளியே வரும்போது அவருக்கு கலக்கமாக இருக்குது. அப்போ அந்த பியூன் மாசான வந்து, சார் என்ன சார் நீங்கள் நேரம் கெட்ட நேரத்தில் வந்து பேசிட்டீங்க, அவர் ரொம்ப டென்ஷனில் இருந்தார்ல மாரிமுத்து அப்படின்றார். எனக்கு என்னப்பா தெரியும் அவர் இப்படி இருப்பார் அப்படின்னதும், அவர் வந்து டென்ஷனாக இருந்தார், அதே நேரத்தில் நீங்களும் வந்துட்டீங்களா அதான் அப்படி ஆயிடுச்சு, ஏற்கனவே உங்கள் ஆட்களை பார்த்தா அவருக்கு பிடிக்காது அப்படின்னு மாசான இப்போ தான் வெளி வார்த்தையை விடுறாரு. எங்கள் ஆட்களை பிடிக்காதா, ஏன் மாசானம், ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனுக்கு பிடிக்காம போகிற காரணம் ஜாதி, மதம், இனம், நிறம் எதுவுமே கிடையாது. கொடுக்கப்படும் அதிகாரம்தான். அது ஒன்று தான் இந்த ஏற்றத்தாழ்வை உண்டாக்குறது. அன்னைக்கு அதிகாரம் எங்கள் கையில் இருந்தப்போ நாங்கள் ஆடினோம், இப்போ நீங்கள் ஆடுறீங்க. இதில் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி தான் இல்லை, அதிகாரம் உள்ள மனுஷன் அதிகாரம் இல்லாத மனுஷன் ரெண்டே பேர் தான். இதை தவிர வேறு எதுவும் இல்லை மாசானா. பார்க்கலாம் மாசானோ, உங்களுக்கு ஒரு அம்பேத்கர் வந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு அம்பேத்கர் வராமலா போயிடுவார், பார்க்கலாம் அப்படின்னு புலம்பிட்டு அவர் போயிடுறாரு. இல்லை சாமி, உங்கள் ஆட்கள் அந்த காலத்தில் அப்படின்னு மாசானம் இழுக்கிறாரு. இழுத்தது இருக்கட்டும் மாசானம், எங்கள் முன்னோர்கள் செஞ்சதுக்கு நாங்கள் அனுபவிக்கணுமா, இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு அப்படின்ற அதோடு அப்படி பேச்சை நிறுத்திட்டு விரக்தியில் நடந்து போயிடுறாரு. மாசாணத்துக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த கதையை வாசித்து முடிக்கும்போது சில கேள்விகள், நியாயமான கேள்விகள் மனதில் எழத்தான் செய்யுது. முன்பு ஒரு முறை மத பிரச்சனையாக வரும்போது அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொன்னப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் எழுதியிருந்தார், என்னுடைய முன்னோர்கள் செஞ்சதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், எங்களை ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையிலையுமே யாரோ முன்னாடி செஞ்சதுக்கு நீங்கள் இப்போ அதிகாரம் வந்த பிறகு நீங்கள் செய்கிறது இது ஏற்க தகுந்ததா அப்படின்ற கேள்வியோடு இந்த கதையை முடிச்சிருக்கிறாரு எழுத்தாளர். உண்மைதானே? முன்பு அப்படி இருந்தாங்க, அவங்களுடைய அதிகாரம் இருக்கும்போது அவங்க செஞ்சாங்கன்றப்போ இப்போ நாமும் அதை செய்யலாமா அப்படின்றது நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அந்த கேள்வியோடு இன்று உங்களிடம் அந்தண அம்பேத்கர் என்ற தெரிசை சிவா எழுதிய சிறுகதை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.